ZHAGARAM_TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு சினிமா நடிகர் கட்சி தொடங்கினால் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய என்னமோ அரசியலில் வெற்றி பெறக்கூடிய அரசியல் போல ஒரு மாயத்தோற்றத்தை ஊடகங்கள் ஏற்படுத்துகிறது. AadhavArjuna ஒரு பக்கம் 26% எங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறது என்று அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகி Vijay அவர்களை ஏமாற்றியிருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலங்கிற ஒரு பகுதியில் ஒரு 4 மாவட்டத்தில் உள்ள நபர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி விட்டால் அங்கே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் Sengottaiyan ஒப்படைச்சி நம்ம வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு மாய தோற்றத்தில் இருக்கிறார். Vijay அவர்களுக்கு எந்த விதத்திலும் இதில் நஷ்டம் கிடையாது. அவர் திரைத்துறையில் கிட்டத்தட்ட அவர் மார்க்கெட்டும் முடிஞ்சு தான் அவர் வந்திருக்கார். ஏன்னா அவர் படம் சரியாக ஓடலை அப்படிங்கிற பல்வேறு விதமான இருக்குது. சரி, அவருக்கு மார்க்கெட்டே இருக்குதுன்னே வைங்க. அவர் சொந்த கைகாசு போட்டு பெரிய அளவுக்கு Vijay செலவு பண்ணுறாரானா கிடையாது. அப்போ Vijayக்கு ஒரு டார்கெட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையாது. Vijayக்கு பாஜக ஒரு டார்கெட் கொடுக்குது. பாஜகனுடைய இறக்குமதியாகத்தான் Vijay வருகிறார். ஏன்னா பாஜகவை மெல்ல வருடி கொடுக்கிறார், கடுமையாக திட்டலை, ஒன்றிய அரசுன்னு மட்டும் சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக பேசுகிறார். இப்போ பாஜகவினர் தான் முழுக்க முழுக்க இறக்கி விட்டார்கள் என்பது ஊரறிந்த இது. ஊரறிந்த பாப்பானுக்கு விளம்பரம் தேவையில்லை. அதுபோல் வந்து AadhavArjunaக்கு என்னன்னா, Vijayயை வந்து ஒரு இடத்துல ஒரு நல்ல இடத்துல அரசியலில் உட்கார வச்சுட்டீங்கன்னா அல்லது ஒரு கூட்டணி ஆட்சி நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான காரணத்தை நீ ஏற்படுத்தினீங்கன்னா உன்னுடைய லாட்ரி சீட்டு பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய லாட்ரி சீட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வருவோம் அப்படின்னு தான் பாஜக AadhavArjunaக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அசைன்மெண்ட். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் AadhavArjunaஐ ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய லாட்டரியும் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவேளை கேரளாவில் போல தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டை கொண்டு வந்தாங்கன்னா இங்கே பல பேர் பிச்சை எடுத்து இருந்திருப்பான், தெரு தெருவாக அலைஞ்சிருப்பான், பைத்தியம் மாதிரி அலைஞ்சிருப்பான். போதை பொருளை விட மிகவும் கொடுமையானது இந்த லாட்ரி சீட்டு. அதனால் அது ஒருபோதும் கொண்டு வர மறுத்ததற்கான காரணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வெளியில் சொல்லலைனாலும் அதை மறுத்து விட்டது. அந்த வகையில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டலாம். மற்றபடி ஒரு ஆட்சியில் 4 ஆண்டு காலம் அந்த ஆட்சி முடிந்து விட்டது அப்படின்னா அந்த ஆட்சியில் ஊழல் முறைகேடுகள் நடக்கவில்லை என்று நம்ம சொல்லவே இல்லை. துறை ரீதியாக எந்த ஒரு கட்சி ஆட்சி நடந்தாலும் துறை ரீதியாக சில இடங்களில் ஊழல் முறைகேடுகள் நடக்கத்தான் செய்யும். அதுலேயும் வேளாண்மை துறையில் MRK Panneerselvam இருக்கக்கூடிய துறையிலையும், நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் கே நேரு இருக்கக்கூடிய துறைகளிலும், துரைமுருகன் நீர்வளத்துறையில் இருக்கக்கூடிய அமையிலும், அதுபோல் சேகர்பாபு இந்து அறநிலையத்துறையிலும், இதுபோல் ஒரு 4-5 துறைகளில், அதுபோல் வருவாய்த்துறை பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. அப்போ இந்த துறை ரீதியாக ஊழல் முறைகேடுகள் நடப்பதை Vijay ஒருபோதும் சொல்ல முடியாது.
அவர் வந்து அதிமுகவை மெல்ல வருடி கொடுக்கிறார். அதிமுக ஓட்டு வங்கியை எடுத்துடணும், அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செய்கிறார். இதை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி இனியாவது அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சென்று அவர்களை அவைத்தலைவராக்கிட்டு அப்படி ஒரு நிலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி செய்யணும். இப்போ என்னமோ நேற்று முளைச்ச காளான்னு சொல்லுவாங்க, அதை என்றைக்கே முளைச்சிருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்த, 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசியல் செய்த அந்த அதிமுகவை இருக்கும் இடம் தெரியாமல் விழுங்கிவிட வேண்டும் என்பதுதான் பாஜகனுடைய திட்டம். பாஜக கூட்டணி வைத்தது போல கூட்டணி வைத்துக் கொள்ளும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பாஜக ஒருபோதும் நம்பவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய சக்தியாக எடப்பாடி பழனிசாமி இல்லை. அவருடைய குணம் ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைப்பது, எம்பி தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்லி கழட்டி விட்டது, இதனையெல்லாம் காரணமாக வைத்துக் கொண்டுதான் பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடியை பழிவாங்குகிறது. இதில் உரலுக்கு ஒரு பக்கம் அடி, என்ன என்னமோ சொல்லுவாங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிறது மாதிரி அதிமுக தொண்டர்கள் தான் மனவேதனையில் இருக்கிறார்கள். இதனையெல்லாம் புரிந்து கொண்டு Sengottaiyan அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருக்க வேண்டும். தேவர் குரு பூஜையில் Sengottaiyan, டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலா எல்லாரும் ஒரு சந்திப்பு நடக்கிறது. அந்த சந்திப்புக்கு பிறகாவது எடப்பாடி பழனிசாமி Sengottaiyan ஐ நீக்கி இருக்கிறார். அதன் பிறகு அம்மையார் சசிகலாவை சென்று சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் இவர் எதற்காக TamilagaVettriKazhagam என்ற ஒரு Vijay கட்சியில போய் சேர்ந்தார்? பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்ட Vijay கட்சியில போய் எதுக்கு சேரணும்? சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அங்கதான் இருக்கான் சந்திரங்கிறது மாதிரி ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சுத்தமாக ஒழித்து, ஒரு திமுக ஒரு திராவிட கட்சியை சுத்தமாக அழித்து விட வேண்டும், அந்த முதுகெலும்பை ஒடித்து விட வேண்டும் என்றுதான் பாரதிய கட்சியினுடைய திட்டம். அதுபோல எடப்பாடி பழனிசாமியை நம்பக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாக அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடணும்னு பாஜக ஒரு பக்கம் நினைக்குது, அம்மையார் சசிகலா தரப்பு ஒரு பக்கம் நினைக்குது, டிடிவி தினகரன் பக்கம் ஒரு பக்கம் நினைக்குது, ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ஒரு பக்கம் நினைக்குது. மொத்தத்தில் அழிஞ்சு போகிறது எது? அதிமுக. அதிமுக என்ற ஒரு கட்சி வரும் 2026 தேர்தலோடு இருக்கிற இடம் தெரியாமல் போயிருமானா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. நிச்சயமாக 2026க்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் பாஜக செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாஜக, டிடிவி தினகரன், இன்னும் ஒரு சில கட்சிகள்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுகவையும் தவெகவையும் கூட்டணி ஆட்சியில் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. இன்னொரு விஷயம், பாஜக இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே சேர்ந்து கூட்டணி ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல் மாநாட்டிலே Vijay சொல்லியிருக்கார், கூட்டணி ஆட்சிக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு. ஆக Vijay முதலமைச்சராக வாய்ப்பு கொண்டு வந்து அப்போ எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக போறா, அதுக்கு நாண்டுகிட்டு செத்து போலாமே, அதிமுக தொண்டர்கள் மனம் குமுறலாக இருக்கிறதே அப்படிங்கிற கேள்விகள் பல எழுகிறது. 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு நான் அரசியலில் இருந்தேன் என்று சொல்ல அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்கள் 3 பேரும் மிகப்பெரிய சக்தியாக இருந்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை எடப்பாடி பழனிசாமியை புறந்தள்ளிவிட்டு அந்த அதிமுகவை கையில் எடுக்க முடியவில்லையே என்கிற பொழுதுதான் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் அம்மையார் சசிகலாவா சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்கிற லெவலில் போயிட்டாங்க. அப்போ என்ன நடக்க போகிறது வரும் காலகட்டங்களில்? எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரை பழிவாங்குவதற்கு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்றவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு Sengottaiyan எங்கே சென்றிருக்கிறார்? Vijay கட்சிக்கு சென்றிருக்கிறார். அப்ப Sengottaiyan சுய முடிவு எடுக்காமல் பாஜக சொல்லித்தான் Vijay கட்சியில் போய் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்ப தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு தான். தமிழ்நாட்டுக்கு இருபெரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தேவை. ஆனால் அந்த இருபெரும் திராவிட கட்சிகள்ல திராவிடம் என்ற ஒரு பெயர் இல்லை. எதுல இல்லை? தமிழக வெற்றி கழகத்துல இல்லை. நீ பெரியாரை வேணா பேசிக்க, ஆனா திராவிடங்கிற பேர் இல்லை. அதனால உன்னை வளர்த்து விடுறோம். உன்னை எப்போ வச்சு கடா வெட்டணும்னு எங்களுக்கு தெரியும். பாஜக அதுவும் நினைச்சிருக்கோம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திராவிட வெற்றி கழகம் என்று ஆரம்பித்திருக்க வேண்டிய ஒரு கட்சியை தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியை தொடங்க வைத்து பெயர் எழுதி கொடுத்ததே பாஜகவினர் தான். எப்படி நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டதற்கு குருமூர்த்தி காரணமாக இருந்தாரோ, சீமானுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தாரோ, அதே போல Vijay கட்சி பதிவு செய்வதற்கு அனைத்து விதமான வேலைகளையும் பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக இருந்து பாஜக குருமூர்த்தி உட்பட உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள், துக்ளக் ரமேஷ் உட்பட. அப்ப ஒட்டுமொத்தமாக பாஜகனுடைய இறக்குமதி தான் Vijay. பாஜக சொல்லித்தான் Sengottaiyan அங்கே சென்றிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பழிவாங்கத்தான் விஜயை வைத்து Sengottaiyan ஐ வைத்து இந்த வேலைகளை செய்திருக்கிறது. இன்னும் பலர் அதிமுகவை சார்ந்தவர்கள் எங்களோடு வரப்போகிறார்கள் என்று சூசகமாக Vijay சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அப்ப அதிமுகவை சுத்தம் அழிச்சிடணுங்கிற ஒரு தீய எண்ணத்தோட பாஜக பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.